Hi friends, Vellore சத்துவாச்சாரிக்கு அருகேயுள்ள அலமேலு மங்காபுரம் அழகிரி நகரைச் சேர்ந்த சுப்பிரமணி என்பவரது மகன் மணிகண்டன், வயது 21. இவரும் காட்பாடி அருகேயுள்ள குப்பத்தாமேட்டூர் கிராமத்தைச் சேர்ந்த இளம்பெண்ணும் காதலித்து வந்தனர். இது தெரியவர இளம்பெண்ணின் பெற்றோர் கண்டித்து வந்திருக்கின்றனர். இந்த நிலையில் எதிர்ப்பை மீறி கடந்த 3ஆம் தேதி இளம்பெண்ணை தனது வீட்டுக்கு அழைத்து வந்து திருமணம் செய்து கொண்டார் மணிகண்டன். 2 நாட்கள் தேடி அலைந்த பிறகே மகள் தங்கியுள்ள வீட்டை பெற்றோர் கண்டுபிடித்தனர். கடந்த 5ஆம் தேதி உறவினர்களுடன் அங்கு வந்த இளம்பெண்ணின் பெற்றோர் சமாதானம் செய்து மகளை மட்டும் தங்களுடன் அழைத்துச் சென்று விட்டனர். இதையடுத்து காதல் மனைவியை தேடி கடந்த 9ஆம் தேதி அவரது வீட்டுக்கு சென்றார் மணிகண்டன். அங்கு காதல் மனைவி இல்லை. வீட்டிலிருந்த இளம்பெண்ணின் பெற்றோரும் ஆத்திரப்பட்டு மணிகண்டனை துரத்தி அடித்திருக்கின்றனர். இந்த நிலையில் தனது காதல் மனைவியை அவரது பெற்றோர் மறைத்து வைத்திருப்பதாகவும் அவரை மீட்டு தன்னுடன் சேர்த்து வைக்க கோரியும் மணிகண்டன் அளித்துள்ள புகார் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.